மிக அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான சிவஸ்தலம் ஒன்று இருக்குது. யாருக்காவது பேர் தெரியுமா?
சுசீந்திரமா?
சுசீந்திரம். சுசீந்திரம்னு பேர். யார் யார் போய் சுசீந்திர கோயிலை பார்த்துருக்கீங்க?
ஐயா நான் போய்க்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
நல்லா இருக்கு.
அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான சிவஸ்தலம் சுசீந்திரம்னா. அந்த கோபுரம் இருக்குது பாருங்க, கோபுரத்தில் மட்டும் ஒரு லட்சம் சிற்பங்கள் இருக்கிறதா. அந்த கோபுரத்தில் மட்டும் ஒரு லட்சம் சிற்ப ஆய்வாளர்கள் வந்து அதெல்லாம் ஆய்வு எடுத்து கணக்கெடுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு லட்சம் சிற்பங்கள் இருக்கும். அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கும் கோபுரம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்கும் அந்த கோயில் கோபுரம். அது ஒரு காலத்தில் ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னே கேரளாவோடு இணைஞ்சு இருந்தது. அது திருவிதாங்கூர் ஆசீர்வா அந்த மன்னர் பரம்பரை வந்து அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணாங்க. திருவாங்கூர் மன்னர்களுடைய பரம்பரை. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கேரளாவில் வந்து ஒரு நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்குது அவங்களுடைய இதில் ஆளுகையில். அதில் ஒரு கோயில் இந்த சுசீந்திரம் கோயில். அந்த காலத்தில் ஆக்சுவலாக அது வந்து கேரளாவை சேர்ந்த போல் இருந்தது அது. அதுக்கப்புறம் நாஞ்சில் நாடுன்னு எடுத்து பிரித்து நம்ம கூட கன்னியாகுமரி கூட சேர்த்துட்டு கேரளாவுக்கு வேறு வேறு இடத்தெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது அது தமிழ்நாட்டோடு இணைஞ்சிது. திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்தது அந்த சுசீந்திரம் கோயில். ரொம்ப அற்புதமாக இருக்கும். திருநெல்வேலியில் மதுரையெல்லாம் போனீங்கன்னா இசைத்தூண்னு இருக்கும். யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க?
நெல்லையப்பர் கோயில்.
அந்த மாதிரி ஒரு நாலு இசைத்தூண் இந்த சுசீந்திரம் கோயில்லையும் இருக்கும்.
இந்த மாதிரி நான் பார்த்தேன்.
அதை ஒரு ஒரு தூணை தட்டினீன்னா சான்னு வரும், இன்னொரு தூணை தட்டினா ரீன்னு வரும், க ம ப த நீ, அந்த மாதிரி ஏழு சுரங்களை அப்படியே ஒரு ஒரு தூணை தட்டும் பொழுது அந்த சுரத்தை சொல்லிக்கினே சொன்னமாக்கா அப்படியே ரிங்காரமிடும். சரிகம பதனி சரிகம பதனி சரிகம பதனின்ட்டு அந்த மாதிரி அற்புதமான இசைத்தூண்கள். அதே மாதிரி அதாவது என்னன்னு சொன்னமாக்கா சங்கிலிகள், கல்லிலேயே சங்கிலிகள் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரியான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயில் அந்த சுசீந்திரம் கோயில். அந்த கோயிலை பற்றி இப்போ நாம் வந்து முதல்ல வந்து அதனுடைய கோயிலை பற்றி நாம் வரலாறை கொஞ்சம் நாம் எல்லாருமே இப்போ பார்ப்போம். சுசீந்திரம் அப்படின்னு சொன்னமாக்கா சுசி ப்ளஸ் இந்திரன். சுசின்னு சொன்னமாக்கா தூய்மைப்படுதல், தூய்மைப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம் சுசி அப்படின்னா. இந்திரன் அப்படின்னு சொன்னமாக்கா இந்திரன் தன்னைத்தானே தூய்மைப்படுத்தி கொண்ட இடமா அந்த இடம். இந்திரன் தூய்மைப்பட்டதுனால அந்த இடத்துக்கு பேரு சுசீந்திரன். அது மருவி சுசீந்திரம் அப்படின்னு வந்தது. அந்த மாதிரி அந்த தேவேந்திரனுக்கும் அந்த ஸ்தலத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதாவது என்னன்னு சொன்னமாக்கா, பிரம்மா வந்து ஒரு அழகான ஒரு பொண்ணை படைக்கிறார். சாதாரணமாக தேவலோகத்தில் அற்புதமான தேவகன்னியர்கள்லாம் இருப்பாங்க. நாம் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறோம். அதாவது என்னன்னா, வடமொழியில் ஒரு பழமொழி ஒன்று உண்டு, புஷ்பேஷு ஜாதி சொல்லியிருக்கேனா?
சொல்லியிருக்கேன்
புருஷேஷு தெரியல.
சொல்லியிருக்கேன் மறந்துடுச்சு.
புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு நாரீஷு ரம்பா நகரீஷு காஞ்சி. வடமொழியில் ஒரு பழமொழி உண்டு இது சமஸ்கிருதத்தில். புஷ்பேஷு ஜாதின்னா பூவிலேயே ரொம்ப வாசம் நிறைந்த பூ எதுன்னா ஜாதி பூவா. ஆனால் அது நாலு ஹவரில் வாடி போயிடும், அது வேற விஷயம். ஜாதி பூ அவ்வளோ அற்புதமான வாசனையாக இருக்குமா அது. புஷ்பேஷு ஜாதி புருஷேஷு விஷ்ணு, ஆண்கள்லேயே அழகானவர் யாருன்னா மகாவிஷ்ணுவா. அதே மாதிரி நாரீஷு ரம்பா, பெண்களிலே அழகானவர் யாருன்னா ரம்பா. நகரீஷு காஞ்சி, காஞ்சிபுரம் இருக்கிற நகரங்கள்லயே ரொம்ப அழகான நகரம், அற்புதமான நகரம் எதுனா காஞ்சியாம். நான் சொல்றது ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அற்புதமான ஒரு நகரம் அது. அந்த மாதிரி ரம்பா, ஊர்வசி, மேனகா எல்லாரும் வந்து தேவலோகத்தில் இந்திரலோகத்தில் நடனம் ஆடுவாங்க. எல்லாருக்கும் அவங்களுக்கு வந்து ஆனந்த விருந்து படைக்கிறவங்க அவங்கெல்லாம் தேவர்களுக்கெல்லாம். அந்த ரம்பாவை விட ஒரு அழகான ஒரு பொண்ணை பிரம்மா படைச்சாராம். ரம்பாவோட ரொம்ப அழகா இருப்பாளாம் அவ. அவளுக்கு பேர் வந்து என்னன்னா அகலிகை அப்படின்னு பேர் வைக்கிறார். வச்சு அந்த அந்த பொண்ணை ஒரு ஏழு எட்டு வயசு பார்க்கும்பொழுது இந்திரன் வானவெளியில வரும்பொழுது அந்த பொண்ணை பார்க்கறான். பார்த்த உடனே உனக்கு இன்னும் இவ்வளோ அழகா இருக்குது இந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு, நம்ம ஊர்ல நம்ம தேவசபையில் இருக்கிற ரம்பாவோட அழகா இருக்கிறாளே இவோ அப்படின்னு சொல்லி அவன் மேலே ரொம்ப ஆசைப்படுறான் அந்த ஏழு எட்டு வயசுலயே. அப்போ இவர் என்ன பண்றாரு, நேராக கௌதம முனிவர்கிட்ட போய் சொல்றாரு, எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறியான்ட்டு. அதெல்லாம் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி துரத்திட்டு இவர் என்ன பண்றாரு, பிரம்மா வந்து கௌதம முனிவர்னு ஒரு முனிவர்கிட்ட இந்த பொண்ணை அனுப்புறாரு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் அந்த அவருடைய ஆசிரமத்தில் இருந்து அந்த பொண்ணு வளருது. அகலிகைன்னு பேரு. அற்புதமாக வளர்ந்து பருவம் அடைந்த உடனே அது என்ன சொல்றது, சொல்லனா அழகான் அந்த மாதிரி அழகு. இதை பார்த்த உடனே இந்திரனுக்கு இவளை எப்படியாவது ஏமாற்றி அடைஞ்சிடணுன்ற ஒரு ஆசை அவருக்கு. அப்போ இவர் என்ன பண்றாரு, கௌதம முனிவர் அந்த பெண்ணை இட்டும் போய் பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பருவம் அடைஞ்சு நல்ல பக்குவமான நிலைமைக்கு வந்திருக்கிறா, நீ யாருக்கு விருப்பமோ கல்யாணம் பண்ணி வை இவளை அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட எடுத்துன்னு போய் அவரே ஒப்படைக்கிறாரு. பிரம்மா என்ன நினைக்கிறாரு, வான்வெளியில பார்த்த இந்திரன் இவ பேர்ல ஆசைப்பட்டான், கூடவே வளர்த்த முனிவர் ஒரு நாள் கூட ஆசைப்படலை, அதனால இந்த பொண்ணுக்கு ஏத்த கணவன் நீ தான், நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி அந்த கௌதம முனிவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு பிரம்மா. பண்ணி வச்சோடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்றாங்க, அந்த கன்னியாகுமரி அந்த சுசீந்திரம் இருக்கு பாரு, ஞான ஆரண்யம்னு பேர் இருக்கு அந்த இடத்துக்கு. அப்போ அந்த ஞான அரண்யத்துல ஒரு குடில் ஒன்று அமைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச காலம் ஆச்சு. இவரு தேவேந்திரன் வந்து வருவார் போவார், ஒளிஞ்சு நின்று இவருடைய அழகெல்லாம் ரசிக்கிறாரு. ஒரு தேவேந்திரனுக்கு ஆசையை பத்தியா, ஆ இவர் போய் தேவர்களுக்கு வேற தலைவரா இவரு.
எங்கேயாவது அடுக்குமா இது? அவளை பார்த்து பார்த்து ஒளிஞ்சு நின்று ஆசைப்படுறாராம் அவளை பார்த்து. அப்படியே ஒரு நாள் நோட்டம் விட்டு கொஞ்ச நாள் ஆன உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு நாலரை மணிக்கா கௌதம முனிவர் எழுந்து ஆற்றுக்கு போவார். போயிட்டு ஆற்றுல போய் சந்தியா வந்தனம் எல்லாம் பண்ணிட்டு குளிச்சுட்டு சிவ பூஜை பண்ணிட்டு அங்கேருந்து ஆறு மணிக்கு மேலே கிளம்பி வருவார் வீட்டுக்கு, குடிலுக்கு. கொஞ்ச நாளாக பார்த்த உடனே இவர் கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் எழுந்து போகிறாரு. நாலரை ஆறுல அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் மூணு மணிக்கு முன்னாடியே ஒரு சேவலா உருமாறி வந்து சேவல் கூவுற மாதிரி கூவுறான் தேவேந்திரன். கூவின உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ஓ சேவல் கூவிடுச்சு பொழுது விடிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு இவர் எழுந்து ஆற்றுக்கு போகிறாரு. ஆற்றுக்கு போயிட்டு போகும்பொழுது அவர் கிளம்பி போனாரா, இவன் என்ன பண்ணுறான், அந்த கௌதம முனிவர் மாதிரி வேஷம் போடுறான், அவரை மாதிரி உருமாறுறான். மாறி குடில் உள்ள போயிட்டு இவ கூட போய் இரண்டரை கலக்கிறான். யார் கூட? அகலிகை கூட. கலந்த உடனே அவ அந்த ரெண்டு பேரும் அந்த இன்பத்தில் ஈடுபடும் போது அகலிகைக்கு தெரிஞ்சிச்சு, இவர் வந்து நம்ம கணவர் இல்லை. பெண் வந்து அதை உணர்ந்துட்டா. ஆனாலும் அந்த இன்பத்திலிருந்து அவளால் விடுபட முடியலையா. பண்ணிட்டோம், ஆப்பிட்டுட்டோம், மாட்டிக்கிட்டோம், இனிமேல் அந்த சுவையை நம்மளால விட முடியலன்னு சொல்லி அவளுக்கு தெரிஞ்ச கம்முன்னு ஒத்துழைப்பு கொடுக்குறான். இவர் போனார் பாரு, அங்க மூணு மணிக்கு முன்னாடி போனோமாக்கா தண்ணீர் அப்படியே உறங்கின்னு இருக்கான். மூணு மணிக்கு முன்னாடி நீரெல்லாம் உறங்குமா? நீர் உறங்குதுன்னா அப்ப மணி ஆகவே இல்லை, எங்கேயோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, திரும்பி குடிலுக்கு வர்றாரு. வந்து பார்த்தோமாக்கா இங்க இவருடைய வேஷத்துல உள்ள வாங்கி ஒருத்தன் பொண்டாட்டி கூட இந்த மாதிரி சல்லாபம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்த உடனே இவர் பார்க்குறாரு, யாருன்னு பார்த்தா தேவேந்திரன். அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை செய்ததால உனக்கு வந்து உன் உடம்பெல்லாம் ஆயிரம் பெண் குறிகள் உண்டாகட்டும். அந்த பெண் குறிகள் எப்படின்னு கேட்டோமாக்கா, ஒரு மைலுக்கு அண்ணாண்டி நீ வரும்போதே துர்நாற்றம் எடுக்கும், உன்னை பார்த்தாலே மொத்த பேரும் அலறி அடிச்சு ஓடுவாங்க போடா அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு இந்திரனுக்கு. ஆயிரம் பெண் குறிகள் ஒரே துர்நாற்றம் எடுக்கிற பெண் குறிகள் ஆக்கி விட்டுறாரு உடம்பு ஃபுல்லா. என்ன பண்றதுன்னே தெரியாம போயிட்டு அங்க போய் ஒரு குளத்துல தாமரை இலை இருக்கு, தாமரை தண்டுல போய் ஒளிஞ்சிடறான் இந்திரன். இவளை இவருடைய மனைவி பேரு, உனக்கு வந்து கணவன் இல்லைன்னு தெரிஞ்ச நீ அவன் கூட சுகத்தை அனுபவிச்சதுனால நீ கல்லாக போக கடவாயின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. அந்த அகலிகை வந்து கல்லா மாதிரி அங்க கிடக்குறா. இந்த நிகழ்ச்சி நடந்தது எப்படின்னா ராமாயண காலத்துக்கு முன்னாடியே. அப்போ ராமர் வந்து லங்கைக்கு போறதுக்காக வர்றாரு பாரு. அப்போ சுசீந்திரம் வரும்போது இவருடைய கால் பட்டு பல ஆண்டுகள் ஆன பிற்பாடு அவளுக்கு அந்த சாப விமோசனம் யாருன்னா மகாவிஷ்ணுவால உனக்கு சாப விமோசனம் கிடைக்கான்னுறாரு. ராமர் வரும்பொழுது ராமருடைய காலடி பட்டு அகலிகைக்கு அந்த பழைய உருவம் கிடைக்குது.
அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்த இடம் எதுன்னா அந்த சுசீந்திரம். இவர் போய் உள்ள வாழ தாமரை தண்டுல ஒளிஞ்சிட்டா இருப்பாரு. ஒளிஞ்ச உடனே தேவலோகத்துல தேவருடைய தலைவன் இல்லையா, எல்லாரும் போய் என்ன பண்றாங்க, ஐயோ இந்த மாதிரி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நேரா கௌதம முனிவர்கிட்ட வராங்க. இது நடந்து பல நூறு வருஷங்கள் ஆயிடுச்சு. அவன் போய் தண்டுல ஒளிஞ்சும் ஒளிஞ்சும் வந்தான். வெளியில வந்தாலே நாத்தம் எடுக்குது உடம்பெல்லாம், யாரும் கிட்ட வர மாட்டேன்னு ஓடுறாங்க. அதனால தண்டுல போய் தாமரை தண்டுல போய் ஒளிஞ்சிடறான் பல நூறு ஆண்டுகள். அப்புறம் வந்து எல்லாரும் கௌதம முனிவர்கிட்ட வந்து, ஐயா தெரியாம தப்பு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சு நீங்க ஏதாவது ஒரு அந்த சாபத்துல ஒரு மாற்று ஒண்ணு கொடுங்களேன்னு சொன்ன உடனே அப்ப அவர் சொல்றாரு, சரி ஒழிஞ்சு போட்டோம், இந்த பெண் குறிகள்லாம் மறைஞ்சு ஆயிரம் கண்களாக மாறட்டும் உடம்புல. பெண் குறிகள் அந்த துர்நாற்றெல்லாம் போயிடும், ஆயிரம் கண்கள் உடையவனாக இருப்பான், உடம்பு ஃபுல்லா ஒரு ஆயிரம் கண் இருக்கணும். உடனே கண்ணை பார்த்த உடனே யாருக்கும் ஒன்றையும் ஒரு அருவருப்பு தோணாது இல்ல. வெளியில வந்துட்டாரு இவரு. வந்து என்ன பண்றாரு, அங்க இருக்கிற சிவனை பூஜை பண்றாரு பண்றாரு பண்றாரு, அற்புதமா பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒரு இது என்னன்னா, இன்னைக்கு பூஜை பண்றாங்க பாரு ஐயர்கள்லாம். காலையில ஒரு ஐயர் போய் பூஜை பண்ணுவாராம், சாயங்காலம் ஒரு ஐயர் போய் பூஜை பண்ணுவாரு. பண்ணிட்டு சாதாரணமா அந்த அர்த்தஜாம பூஜைய ராத்திரி போற ஐயர் பண்ண மாட்டாரு. அந்த கோயில்ல எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு கோயிலை மூடிக்கின்னு வந்துருவாராம். கோயிலுக்கு மூடிக்கின்னு வந்த உடனே அர்த்தஜாம பூஜைக்கு தேவேந்திரன் போய் இன்னைக்கும் பூஜை பண்றானா சிவபெருமானுக்கு அந்த ஸ்தலத்துல. அவனுக்கு அந்த கொஞ்ச காலம் ஆன உடனே இறைவன் அருளை கொடுத்து அவனுக்கு உடம்புல இருக்க கண்ணெல்லாம் நீக்கி நீ காலத்துக்கே எனக்கு பூஜை பண்ணிட்டே இருக்கிறேன்டான்னு சொல்லி ஒரு இது கொடுத்தாராம். இன்னைக்கும் அங்க போனோமாக்கா அர்த்தராம பூஜை வந்து ஐயர்கள் பண்ண மாட்டாங்களாம், பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துருவாங்களாம். பூட்டிக்கின்னு வந்துட்ட உடனே மறுநாள் காலையில நைட்டு போனா இருப்பாரு ஐயர் போக மாட்டாராம், வேற ஒரு ஐயர் போவாராம். காலையில போகும்போது சொல்லுவாராம், அகம் கண்டதை புறம் கூற மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தியம் பண்ணிட்டு அந்த மூலசாந்தூர்ல போவாராம் ஐயரு. அகம் கண்டதை புறம் கூற மாட்டேன் என்னன்னு சொல்லமாக்கா உள்ள என்ன நடந்ததை நான் வந்து அதுல வெளியில சொல்ல மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு உள்ள போய் பார்த்தோமாக்கா இவங்க வச்சுட்டு போனாங்க பாரு அபிஷேக பொருட்கள்லாம் எல்லாம் அபிஷேகம் முடிஞ்சிட்டு வேற இடத்துல போய் உட்காந்துருக்குமா அந்த பொருள் எல்லாம். இன்னைக்கும் அப்படிதான் இருக்குதான் அந்த இடத்துல சுசீந்திரம் கோயில்ல. தேவேந்திரன் வந்து இறைவனை வணங்கி நான் செஞ்ச தப்புக்கு பிராயசித்தமா காலத்துக்கும் உனக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அவருக்கு பூஜை பண்ணிட்டு அந்த கண்ணெல்லாம் நீங்கி அற்புத வாழ்வு வாழறான். அதனால அந்த ஊருக்கு பேர் என்ன, தூய்மைப்பட்ட இந்திரன், சுசீந்திரன். சுசீனா தூய்மைப்படுத்துதல், தூய்மைப்பட்ட இந்திரன் சொன்னமாக்கா தேவேந்திரன் வந்து இந்த மாதிரி இதுல இருந்து விலக்கி தூய்மைப்பட்டு இன்னைக்கும் பூஜை செஞ்சுட்டு இருக்கானா. அற்புதமான ஒரு இது. அதனால அந்த ஊருக்கு பேரு என்ன, சுசீந்திரம்னு பேரு. இந்த நிகழ்ச்சி இப்படியே இருக்கும் பொழுது ஒரு நாள் நாரதர் என்ன பண்றாரு, அப்படி வர்றாரு. வந்துட்டு ஒரு இரும்புல ஒரு மூணு கடலையை எடுத்துட்டு வர்றாராம். இரும்புல கடலை எடுத்துட்டு வந்து நேரா வந்து கைலாயம் போறாரு, இதுக்கு போறாரு, மகாவிஷ்ணு இருக்கிற திருப்பார் கடலுக்கு போறாரு, பிரம்மா பார்வ இவர் ச சரஸ்வதி இருக்கிற பிரம்மலோகத்துக்கு போறாரு. போயிட்டு என்ன பண்றாரு, மூணு அம்மன்களையும் பார்த்து, அம்மா இந்த மாதிரி இரும்பு கடலை ஒரு மூணு கடலை எடுத்தாந்துருக்கேன், இந்த கடலையே நீங்க வேக வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். பார்வதியும் மகாலட்சுமியும் சரஸ்வதி என்ன சொல்றாங்க, இந்த போய் இரும்பு கடலை ஏத்தாரிய நாரதா, இது எங்கேயாவது அடுக்குமா உனக்கு, இதை போய் வேக வைக்க முடியுமா, இந்த மாதிரி வந்து இரும்பு கடலை ஏத்தாந்து வேக வைக்க சொல்றியே நீன்னு சொல்லி போட அதெல்லாம் முடியாது அப்படின்னுறாங்களாம். அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, இந்த சுசீந்திரம் ஊருக்கு வர்றாரு. அந்த பேருக்கு அந்த ஊருக்கு பேர் அப்ப அதாவது என்னன்னா ஞானாரண்யம்னு பேர். முதல்ல சொன்ன பாருங்க. அந்த இடத்துல அத்தரி மகரிஷின்னு ஒரு மகரிஷி வாழ்ந்துட்டு இருக்காரு. பேர் என்ன? அத்தரி மகரிஷி. அவருடைய மனைவி பேரு அனுசுயா. அத்தரி மகரிஷி அனுசுயா தேவி ரெண்டு பேரும் அங்க இடத்துல குடில் அமைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சுசீந்திரன் பேர் வர்றதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி இது. அப்போ வாழ்ந்துட்டு இருக்கும்பொழுது அந்த அம்மா காலையில எழுந்த உடனே என்ன பண்ணுவாங்களாம், நாலரை மணிக்கு எழுந்து கணவர் படுத்துட்டு இருப்பார் பாரு, அவருடைய பாதத்தை வந்து தட்டை வச்சு தாம்பாள தட்டை வச்சு நீர் ஊற்றி அவர் பாதத்தை கழுவி, அந்த பாதம் கழுவிய நீருக்கு பேர் வந்து தீர்த்தமாது. அதை எடுத்து தலையில தெளிச்சுக்கிட்டு ஒரு சொட்டு வாயில விட்டுக்கிட்டு போய் தான் மறு வேலையை பார்ப்பாங்களாம். தினம் தினம் இந்த நிகழ்ச்சியை காலையில எழுந்த உடனே அப்படியே எடுத்து அதை ஒரு பாத்திரத்துல ஊற்றி வைப்பாங்க. கணவருடைய பாதங்களை கழுவிய அதுக்கு பேரு தீர்த்தம்னு பேரு. ஒரு மகாமுனிவர் அவரு அத்தரி மகரிஷி. அவருடைய பாதத்தை கழுவிய நீரை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு தலையில தெளிச்சுக்கிட்டு வாயில விட்டுன்னு போய் வேலையை பார்ப்பாங்களாம். இந்த நிகழ்ச்சி இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்றாரு இவரு, போய் மூணு அம்மனை போய் கேட்டார் பாரு, பார்வதியை மகாவிஷ்ணுவை சரஸ்வதியா, முடியாதுன்ட்டாங்களே. அந்த இரும்பு கடலை எடுத்துக்கின்னு இங்க வர்றாரு ஞானாரண்யத்துக்கு. வந்து அனுசுயா தேவி கிட்ட சுட்டு, இந்த கடலையே நீ வேக வச்சு கொடுக்க முடியுமா உன்னால அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றா, இது என்ன பிரமாதம், நான் பண்ணி தரேன் இதை அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவருடைய கணவனுடைய பாதத்தை வந்து கழுவி அந்த தீர்த்தத்தை எடுத்து வச்சாங்க பாரு. அந்த தீர்த்தத்தை எடுத்து போய் அடுப்புல வச்சு, இறைவா நான் வந்து கற்புக்கரசியாக இருந்தால் இந்த இரும்பு கடலைகள் வேக வேண்டும்னு சொல்லி அதில் போட்டாங்களாம். அற்புதமா வெந்து போச்சான் மூணு கடலையும்.
வெந்த உடனே வெந்த கடலையை எடுத்து அவர் கையில் கொடுத்தாலாம், நாரதர் கையில். சும்மா இருக்கணும் இல்லை, கலக மூட்டி இல்லை அவரு. அங்கேருந்து நேராக போகிறாரு மேலே. போயிட்டு நீங்கள் வந்து முப்பெரும் தேவிகள்னு பேர், உங்களால் இதை வந்து வேக வைக்க முடியல, பூலோகத்தில் ஒரு சாதாரண பொம்பளை வேக வச்சு கொடுத்துட்டா பாருன்றாங்க. போய் கேட்டவுன்னா இந்த மாதிரி சொன்னவுன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே ஆத்திரமா பொறாமையும் வந்து சேருது பார்வதிக்கும் மகாலட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டாளா கூப்பிடுன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் ஹஸ்பண்டுகளை கூப்பிடுறாங்க. யார் அது? சிவபெருமானு, மகாவிஷ்ணு, பிரம்மா மூணு பேரும் கூப்பிட்டு நீ போய் அந்த பொம்பளையுடைய கற்பை வந்து சோதனை பண்ணுங்க, விடக்கூடாது அவளை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் உசுப்பேத்தி மூணு பேரையும் மூணு பேர் ஹஸ்பண்டையும் அனுப்புறாங்க பூலோகத்துக்கு. மூணு பேரும் என்ன பண்றாங்க, அப்படியே வந்து ஒரு பிராமணர் வேடம் போட்டுக்கிட்டு மூணு பேரும் வராங்க. வந்து அந்த அத்திரி மகரிஷியுடைய ஆசிரமத்தில் வந்து அம்மா பிக்ஷாந்தேகி அப்படின்றாங்க. வெளியில வராங்க. ஏம்மா நாங்கள் கடுமையான விரதம் இருப்போம், ஒரு மண்டலத்துக்கு ஒரு நாள் தான் ஒரே வேளை சாப்பிடுவோம். ஒரு மண்டலம்னா நாற்பத்தி எட்டு நாளுக்கு ஒரு முறை ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவோம். இன்னைக்கு எங்களுக்கு வந்து சாப்பிட்ற நாள், நீ வந்து உன் கையால் சமையல் பண்ணி எங்களுக்கு போடணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா மூணு பேர் பாதத்தில் விழுந்து வணங்கி, ஐயா உள்ளே வந்து உட்காருங்க, ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு அற்புதமான அறுசுவை உணவை தயார் பண்ணி போடுறேன்னு சொல்லி கட கட கடகடன்னு சொல்லி சமையலெல்லாம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு எத்தாந்து வச்சுட்டு, ஐயா நீங்கள் கை காலை கழுவிட்டு வாங்க உங்களுக்கு சாப்பாடு போடுறேன்னாராம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைம்மா எங்களுடைய விரதத்துக்கு ஒரு தலைமைன்ட்டு ஒன்று வச்சுக்கிறேன் நாங்கள். அதாவது என்னன்னா யார் எங்களுக்கு வந்து பரிமாறுறாங்களோ அந்த பெண் வந்து உடலில் ஒரு ஆடை கூட இல்லாமல் வந்து எங்களுக்கு பரிமாறணும். அப்படி பரிமாறினா தான் நாங்கள் சாப்பிடுவோம். உன்னால் முடிஞ்சால் செய்யலைன்னா நாங்கள் எழுந்து போகிறோன்னு சொல்லிட்டு மூணு பேரும் எழுந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே இந்த அம்மா ஓடி வந்து அவங்க மூணு பேரையும் காலில் விழுந்து வணங்கி, ஐயா நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க மூணு பேரும், உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒட்டு துணி கூட இல்லாமல் பிறந்த மேனியுடன் உங்களுக்கு பரிமாறுறேன்னு சொல்லிட்டு மூணு பேரையும் உட்கார வச்சுட்டு இந்த கணவர் க பாதத்தை கழுவுன தீர்த்தங்க இது பேர், அதை எத்தாந்து மூணு பேர் மேலே தெளிச்சாங்களாம். தெளிச்சு மூணு பேரும் குழந்தைகளாக கடவாயினாங்களாம். அதுதான் எல்லாரும் தவுளுண்டு ஒன்றரை வயசு குழந்தையா மாறிட்டாங்க மூணு பேரும். யார் யாரியா? பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேரும் இவ்வளவு உண்டு குழந்தையா மாறின உடனே இந்த அம்மா உடம்புல துணியெல்லாம் கட்டி போட்டு, இவை மூன்றும் என்னுடைய குழந்தைகள், நான் பெற்ற குழந்தைகள், வளர்க்கும் குழந்தைகள்னு சொல்லிட்டு, இறைவா இந்த குழந்தைகளுக்கு நான் உணவு ஊட்டுறேன்னு சொல்லி மூணு பேருக்கும் உணவை ஊட்டி பாலை கொடுத்து தொட்டிலில் போட்டு தூங்க வச்சிட்டாங்களாம். அதுதான் இவங்க தூங்கிறாங்க தூங்கிறாங்க தூங்கிறாங்க. ஒரு பல நூறு வருஷமாகுது. ஆமா, தூங்கினேங்கிறாங்க மூணு பேரும், எழுந்துக்க விட மாட்டேன்றாங்க. எல்லாரும் போட்டு என்ன பூலோகத்துல ஒரு கைலாயத்துல ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது, எங்கப்பா மும்மூர்த்திகள்னா எல்லாரும் போய் தேடிக்கினே மூணு அம்மன் கிட்ட போய் கேட்குறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, நாங்க இந்த மாதிரி ஒரு இது பண்ண சொல்லி அமிச்சான், அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல எங்களுக்கு.
பாருங்க, இந்த மாதிரியா உங்கள் ஆட்டு வீட்டுக்காரர்களெல்லாம் இந்த மாதிரியா அனுப்பிட்டீங்களே, இது நியாயமா இதுன்னு சொல்லிட்டு மூணு பேரையும் சொன்ன உடனே மூணு பேரும் இந்த இடத்துக்கு வராங்களாம். வந்து பார்த்தோமாக்கா மூணு குழந்தைங்களா மாதிரி தொட்டிலில் பத்துன்னு தூங்கிக்குதுங்களா மூணும். அப்புறம் எழுப்பி இந்த அம்மா பால் கொடுக்குறாங்களா, பாலை குடிச்சிட்டு விளையாடிங்குதுங்களா மூணு குழந்தைங்களும். அப்புறம் மூணு பேரை வந்து அந்த அம்மா காலில் விழுந்து வணங்கி, அம்மா நாங்கள் தெரியாமல் உன்னுடைய கற்பை சோதிக்கிறதுக்காக இந்த மாதிரி சிவனையும் விஷ்ணுவையும் பிரம்மாவையும் அனுப்பிட்டோம், அவங்களுடைய அந்த வேலைகள் எல்லாம் அப்படியே ஸ்தம்பித்து போய் கிடக்குது, நீ மனசு வச்சு அவங்களெல்லாம் பழைய நிலைமைக்கு ஆளாக்கணும்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான ஒரு சோதனையை மும்மூர்த்திகள் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணவருடைய பாதத்தை கழுவிய அந்த தீர்த்தங்குது பாரு, அதை எத்தாந்து திருப்பி தெளித்து மூன்று பேரும் மும்மூர்த்திகளாக கடவாயினாலாம். மூணு பேரும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் எழுந்து நின்னாங்களாம். இந்த நடந்த நிகழ்ச்சி எதுன்னா சுசீந்திரம்னு பேரு. அந்த ஊர்ல இருக்க இறைவனுக்கு பேர் என்னன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. தானுமாலையன்னு பேரு. தானுமாலையன். தானுன்னு சொன்னமாக்கா சிவபெருமான்னு பேரு, மாலுன்னா விஷ்ணுன்னு பேரு, அயன்னா பிரம்மான்னு பேரு. மூணு பேரும் சேர்ந்த ஒரே கலவை வந்து அந்த ஊர்ல ஒரே சிவலிங்கத்துல மூணு பேரும் ஒன்னா இருப்பாங்க. தானு மால் அயன் ஒன்னா சேர்த்து சொன்னமாக்கா தானு மாலையன்னு பேரு. தானுன்னா சிவபெருமான், மாலுன்னா விஷ்ணு, அயன்னா பிரம்மா. மூணு பேரும் சேர்ந்த கலவையா அந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் சிவபெருமான் நடுநாயகமாகவும் ஒரு பக்கம் விஷ்ணுவும் ஒரு பக்கம் பிரம்மாவுமா காட்சி கொடுக்குற இடம் அந்த சுசீந்திரம். அதுக்கு பேரு தானு மாலையன், தானு மாலையன்னு பேர் அவருக்கு. அந்த மாதிரி இவங்க மூணு பேரும் அம்பாள் கிட்ட வேண்டாங்க பாரு, அனுசுயா தேவி கிட்ட மூணு மூன்று அம்மன்களாம். அவங்க என்ன பண்றாங்க, இவங்க மூணு பேரும் வேண்டிக்கிட்டு எல்லாம் பண்ண உடனே இவங்க மூணு பேரும் இறைவனாக மாறின பிற்பாடு மூணு பேரும் அந்த ஸ்தல விருட்சத்தின் அடியில இவனுக்கு அருளை புடிஞ்சு சீரோடும் சிறப்போடும் வாழுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த மரத்தின் அடியிலே நின்றுட்டாங்களாம். மரத்தின் அடியில இன்னும் மூணு சிவலிங்கம் இருக்கு. அந்த இடத்துல போனீங்கன்னா அந்த ஸ்தலத்தினுடைய விருட்சம் வந்து கொன்றை மரம்னு பேரு. அந்த கொன்றை மரத்தினுடைய அடியில மூணு சிவலிங்கம் இருக்கும். ஒன்று வந்து பிரம்மா, ஒன்று மகாவிஷ்ணு, ஒன்று சிவன். மூணு பேருடைய சிவலிங்கமா அப்படியே மாறி இருக்கு இன்னைக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் அந்த சுசீந்திரம் அப்படிங்கிறது. இதில் இன்னொரு தகவல் ஒன்று இருக்கு, அதையும் தெரிஞ்சுப்போம் எல்லாரும். இந்த சுசீந்திரம் பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டர்ல தேரூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்கு. பேர் என்ன? தேரூர். போனீங்கன்னா பார்க்கலாம் இன்னைக்கும். அந்த ஊர்ல வந்து ஒரு சிறந்த சிவபக்த குடும்பம்.
அவங்க ரொம்ப நாளாக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எங்களுக்கு குழந்தையே இல்லையே, ஒரு குழந்தைய கொடுன்னு வேண்டின உடனே அற்புதமான ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்துதான். அந்த பெண்ணுக்கு வந்து பள்ளியறை நாச்சியார் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்களாம். பேர் என்ன? பள்ளியறை நாச்சியார்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த அம்மா அப்படியே வளரும் போது சிவபக்தியில் வளர்ந்த உடனே பருவம் எய்தின உடனே அந்த அம்மா சொல்தான், நான் சிவபெருமானை மட்டும்தான் திருமணம் புரிஞ்சுப்பேன், வேறு யாரையும் திருமணம் புரிய மாட்டேன், எனக்கு வந்து பூலோகத்தில் மாப்பிள்ளை பார்த்து என்னை கல்யாணம் பண்ண வேண்டாம் நீங்கன்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சொல்லி நான் இறைவனை மட்டுமே மனதார விரும்பின்னு இருக்கேன், அவரே என்னை ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லி அந்த சுசீந்திரம் இறைவனை மனசில் நினச்சிக்கின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னடா பொண்ணு இந்த மாதிரியா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணு கிட்டுன்னு போய் சுசீந்திரம் கோயிலில் சாமியை வணங்கிட்டு பிரகாரத்தை அப்படியே வலம் வந்தாங்களாம். ரெண்டு முதல் வலம் வந்தாங்க, ரெண்டாவது வலம் வந்தாங்க, மூணாவது வலம் வந்த போது இந்த பொண்ணு மறைஞ்சு போச்சான். அந்த பிரகார வலத்திலே மறைஞ்சு போகுது இந்த பொண்ணு. அப்போது ஐயோ பொண்ணு காணுமேன்னு சொல்லி தேடுறாங்க மூணு ரெண்டு பேரும் அப்பா அம்மா. அப்போது இறைவன் வந்து அசரீரியாக காட்சி கொடுத்து அசரீரியாக சொல்கிறாரா, உம்முடைய மகளை வந்து நான் என்னுடன் ஐக்கியப்படுத்தி கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு தனி சந்நிதி வச்சு அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு பேரோட இன்றைக்கும் அந்த கோயிலில் இருக்கிறாங்க. மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் அந்த அம்மாவுக்கும் சிவனுக்கும் திருமணம் நடக்குது, பத்து நாள் உற்சவம் நடக்குது அங்கே. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் திருவாதிரையை முன்னிட்டு ஒரு பத்து நாள் திருவிழா நடக்குது, தேர் திருவிழாவோடு நடக்குது மிக அற்புதமாக. அதே மாதிரி ஆவணி மாதத்தில் ஒரு திருவிழா நடக்குது அந்த ஊரில். மூணு வருஷத்தில் மூணு முறை பிரம்மாண்டமாக திருவிழா பண்ணுறாங்க. மிக அற்புதமான அற்புதமான ஒரு சிவஸ்தலம் அது. இந்த மாதிரி இந்திரன் தூய்மைப்பட்டு அற்புதமான இன்னமும் பூஜை சென்றிருக்கின்ற அற்புதமான ஒரு சிவஸ்தலம் சுசீந்திரம்.